வணக்கம். நாம் மகாவிஷ்ணுவோட அவதாரங்களில் இன்னைக்கு கிருஷ்ண அவதாரத்தை பார்க்க போகிறோம். கிருஷ்ணனை பற்றி தெரியாதவங்களே கிடையாது. இந்த கிருஷ்ணன் இன்றைக்கும் கிராமங்களில் கிருஷ்ணன்னு பேர் வைப்பாங்க, ராமகிருஷ்ணன் அந்த மாதிரிலாம் பேர் வைப்பாங்க. ஆனால் கிட்ன அப்படின்னு கூப்பிடுவாங்க. கிருட்டினன் அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. தமிழில் கிருட்டினன் அப்படின்னு. அது கிராமப்புறங்களில் கிட்னன்னு கூப்பிடுவாங்க. சிலர் கிட்டுன்னு கூப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப பிரபலம். ஆனால் கிராமப்புறங்களில் கிட்னே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிருஷ்ணர் தேவகிக்கும் வசுதேவருக்கும் சிறையில் பிறந்தவரை இரவோடு இரவா யமுனைக்கு அந்த பக்கம் இருக்கிற இந்த கோகுலத்தில் ஆயர்பாடியில் நந்தகோபர் யசோதைகிட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடுறாங்க. அங்கே அவர் வளர்றாரு. அவர் வளர்றாரு அங்கேன்னு தெரிஞ்சு கம்சனுக்கு அஞ்சி தான் அங்கே கொண்டு போய் விடுறாங்க. தாய்மாமன், கண்ணனுடைய தாய்மாமன். அதை அவர் அங்கே இருக்காருன்னு தெரிஞ்சு இவன் பல பல அரக்கர்கள் அரக்கிகள் இவங்களெல்லாம் ஏவி விடுறான். அவரை கொல்றதுக்கு எல்லாரையும் அவர் வதம் செஞ்சிடுறாரு. அப்புறம் யமுனையில் இருக்கிற ஒரு காளிங்கங்கிற ஒரு பாம்பு, அது சும்மா இருந்தால் இவர் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டார். ஆடு மாடுகளை குழந்தைகளை இழுத்துட்டு போகிறது, தண்ணிக்குள்ளே இழுத்துட்டு போய் இரையாக்குறதுனால அவர் அந்த காளிங்கனையும் வதம் செய்கிறாரு. அப்புறம் கோபிகைகளோட சேர்ந்து சேட்டைகள் செய்கிறாரு. அதை அவங்களும் விரும்புகிறாங்க. கோபிகைகள் அவங்க குளிக்கும்போது, ஆற்றில் குளிக்கும்போது அவங்களோட துணிமணிகளை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிறது, வெண்ணெயை திருடுறது, தயிர் பானையை உடைக்கிறது இப்படின்னு அவர் அண்ணன் பலராமன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவரோட சேர்ந்து இன்னும் நண்பர்களோட சேர்ந்து நிறைய சேட்டைகள் செய்து அந்த கோகுலத்துக்கே செல்ல பிள்ளையா அவர் வளர்றார். இப்படி வளர்ந்தவர் தான் பின்னால தன்னுடைய அத்தை மக்களான பாண்டவர்களுக்கு உதவி செய்கிறார். இவங்களை பாண்டவர்களும் இவரும் அத்தை மகன் மாமன் மகன் இந்த மாதிரி உறவு அவங்களுக்கு. சொந்த அத்தை மகன் மாமன் மகன் இவங்க இந்த மாதிரி ஒரு உறவு. அதனால மட்டுமில்ல, உறவுக்காரங்கன்னா உதவுறதுக்கு ஒருத்தன் கூட வரமாட்டான் நமக்கு.
அடுத்தவங்களாவது ஏதாவது செய்து நன்மை செஞ்சிருவாங்க. இவர் வந்து நியாயம் அவங்க பக்கம் இருக்கிறதுனால அவங்களுக்கு உதவி செய்கிறார். போரில் உதவி செய்கிறாரு, நிறைய வியூகங்களை வகுத்து கொடுக்குறாரு. போர் ஆரம்பிக்க போகுது, எனக்கு நீ உதவணும் அப்படின்னு துரியோதனனும் போகிறான், அர்ஜுனனும் போகிறாருங்க. ஆனால் அர்ஜுனன் போனாரா தர்மர் போனாரான்னு ஞாபகம் இல்லை. போனவங்க பாண்டவர்களில் ஒருத்தர், அவர் வந்து காலடியில் உட்கார்றாங்க. துரியோதனை தலைக்கணம் பிடிச்சவன் அவரோட தலைமாட்டில் உட்கார்றான். இப்போ முழிச்சதும் நம்ம யாரை பார்ப்போம்? கால் பக்கம் இருக்கிறவங்கள தான் பார்ப்போம். அதனால எழுந்திருச்சு உனக்கு என்ன வேணும், எதுக்காக வந்திருக்கேன்னு கேட்டு அவர்கிட்ட பேசி, இது அவருடைய தந்திரத்தில் ஒன்று தான், பேசி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சொன்னதும் வந்து உங்களுக்கு போரில் நான் உதவி செய்கிறேன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அப்புறம் இவங்கிட்ட எப்படி சொல்ல முடியும் துரியோதனன்ட்ட? முடியாது இல்லையா? நான் அவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், இருந்தாலும் பார்க்கலான்னு சொல்லி அனுப்பிடுறார். அப்புறம் துரியோதனன் ஒரு வேலை செய்கிறான். துரியோதனுக்கு சொல்லி கொடுக்கறது ஒருத்தர். காந்தாரி வந்து துரியோதனனுடைய தாய் காந்தாரி திருதராஷ்டிரனோட மனைவி. திருதராஷ்டிரன் வந்து பிறவியிலேயே கண்கள் பார்வை இல்லாததுனால காந்தாரி கல்யாணம் முடிஞ்சு வந்ததுமே தானும் கணவன் பார்க்காத எதையும் தானும் பார்க்க மாட்டேன்னு சொல்லி துணியால கண்களை கட்டிக்கிட்டு இருக்கிறவங்க. இப்போ வந்து அவங்க பல வருடங்கள் அந்த கண்களை கட்டிக்கிட்டு இருந்ததுனால அவங்க பார்வைக்கு ஒரு விசேஷ சக்தி இருக்கு. அந்த பார்வைப்பட்ட இடங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு யுக்திய சொல்றாங்க அவனுக்கு, துரியோதனனுக்கு. அப்போ எப்படி செய்யணும்னு சொன்னா ஆடை இல்லாம நிக்கணும். துரியோதனன் ஆடை இல்லாம நின்றாதான் அந்த பார்வையானது எல்லா இடங்கள்லையும் படும். அப்போ அதை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்றாங்க. இவனும் துணிஞ்சுதான் போறான் சரின்னு சொல்லிட்டு. அப்போ கிருஷ்ணர் தான் ஒரு உபாயத்தை சொன்னதா சொல்லுவாங்க. என்னதான் இது ஒரு விஷயத்துக்காக செய்யறதா இருந்தாலும் தாய் முன்னாடி இப்படி நிர்வாணமா நிக்கலாமா, அது தாயை அவமானப்படுத்துறது இல்லையான்னு சொல்லி ஒரு வாழை இலையை வச்சு இடுப்பு பகுதியை மட்டும் அவன் மறைச்சுக்கிறான். அதுல வந்து அந்த தொடையும் அடங்குது. அப்போ கடைசியில பீமனோடு போர் புரியும் போது பீமனுக்கு உபாயம் சொன்னவர் கிருஷ்ணர். தொடையை தட்டி காமிக்கிறார். தொடையை தட்டி காமிக்கிறார் செய்கையில், அதாவது அந்த தொடையில அவனுக்கு ஒரு சக்தியும் இல்லைன்னு அந்த தொடையை பிளந்துதான் பீமன் வந்து துரியோதனனுடைய கதையை முடிக்கிறான். அப்புறம் கிருஷ்ணர் அர்ஜுனன் வந்து போருடைய முதல் நாளே மனம் கலங்கி எங்களுக்காக இத்தனை உயிர்கள் மடியணுமா அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது இவர் வந்து கிருஷ்ணர் சொல்றாரு, பகவத்கீதையை சொல்றார், எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றார். செய்யறது, செய்வது, செய்யப்படுவது எல்லாமே நான் தான், நீ எதுக்கு கலங்குறன்னு சொல்லி பகவத்கீதையை சொல்றார். இப்போ முந்தா நாள் வந்து எதுக்கு போனோம், இந்த வைகுந்த ஏகாதசிக்கு கோவிலுக்கு போனோம். எப்பவுமே இருக்கிறது தான், எப்பவுமே தெரிஞ்ச வாசகம்தான். இருந்தாலும் அது என்னமோ அன்னைக்கு வந்து படிக்கணும் போல இருந்தது. அதாவது எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் அப்படிங்கிற ஒரு வாசகம். நம்ம கையில எதுவுமே இல்லை. போன காலம், இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எதுவுமே நம்ம கையில இல்லை. அதெல்லாம் இறைவன் கையில இருக்கு. நம்ம செய்த கர்மாவோட கணக்குல இருக்கு, அவ்வளவுதான். இப்படித்தான் கிருஷ்ணர் வந்து பாண்டவர்களுக்கு நீதியை நிலைநாட்டுறதுக்காக, ஏன்னா அவன் துரியோதனன் சொன்ன அத்தனைக்கும் இவங்க பணிஞ்சு போனாங்க பாண்டவர்கள். 14 ஆண்டுகள் வனவாசம் போகணும், அப்புறம் ஒரு வருஷம் அஞ்ஞாத வாசம் இருக்கணும், அதாவது யார் கண்ணுலையும் படக்கூடாது, இப்படிலாம் சொல்லி எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்த பிறகும் அவங்க ஒரு ஊசி முனை அளவு கூட நாங்கள் இடத்த விட்டு தர மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்பவும் அந்த மாதிரிலாம் நடக்குது, அண்ணன் தம்பிகளுக்குள்ள நடக்குது. அது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதை நீ எதை கொண்டு வந்த, எதை இழக்கிறதுக்கு அப்படின்லாம் இருக்கு இல்லையா பகவத்கீதையை. அதை நம்ம கொடுத்துட்டு போயிருக்காரு. அன்னைக்கு அர்ஜுனனுக்கு கொடுத்தது மாதிரி கொடுத்து நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நடந்ததெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு விட்டுட்டு போறது நல்லது. கிருஷ்ணர் வந்து அவருடைய அவதார நோக்கத்தை தான் நான் சொன்னேன். அவருடைய கதையை சொல்லணும்னா நம்மளால முடியாது. அது பெரிய கிளைக்கதைகள் நிறைய இருக்கும் இதுல. இப்படி மகாபாரதத்துல பாண்டவர்களுக்கு உதவி செய்த கிருஷ்ணர் வந்து திரும்பவும் தன்னுடைய அவதாரம் முடிஞ்சு இது வைகுந்தம் போறதுக்கான வேலை வரும்போது தேவர்கள்லாம் வருந்தி அழைக்கிறாங்க அவரை. அப்போ அவர் வந்து ஒரு பர்வதத்துல படுத்திருக்கும் போது இளைப்பாறும்போது ஒரு வேடனுடைய அம்புனால அவர் வந்து தன்னுடைய மனித வாழ்க்கையை முடிச்சிட்டு அவர் வைகுந்தம் போயிடுறார். இது வந்து கிருஷ்ணனா மகாவிஷ்ணு வந்த ஒரு அவதார நோக்கம், அவ்வளவுதான் இல்லையா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் பார்த்தது, கேட்டது, படித்ததை தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கும் வந்து ராமாயணம், மகாபாரதம் பாராயணம் பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க. அதெல்லாம் செய்யலாம் நம்மளும். சரி, இந்த பதிவு பிடிச்சிருந்தா நாளைய பதிவையும் பாருங்கள். நாளைக்கு வந்து வேறு விஷயங்கள் தான். இது இதோட முடிஞ்சிருச்சு. இன்னைய பதிவை பார்த்ததுக்கு நன்றியும் வணக்கம்.